சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலையான சம்பவத்தில் நிகிதா கொடுத்த நகை திருட்டு புகார் தொடர்பாக ஆட்டோ ஓட்டுநர் ஒருவரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் செல்வம். செல்வம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
நிகிதா நகை திருட்டு வழக்கு சம்பந்தமாக மடப்புரத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவத்தில் நிகிதா நகை திருட்டு வழக்கு குறித்து சிபிஐ அதிகாரிகள் மடப்புரத்தில் இன்று மூன்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. கோவில் வணிக வளாகத்தில் வைத்து விசாரணை துவக்கம். முதல் கட்டமாக ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமாரிடம் விசாரணை. அருண்குமாரை தொடர்ந்து கோவில் முன்பு உள்ள கடைகளில் கடைகளில் வியாபாரம் பார்க்கும் பொதுமக்கள் வியாபாரிகளிடம் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. கணேசன் என்னும் வியாபாரியிடம் கேட்டபோது கார் எப்படி வந்து நின்றது, எப்படி போனது என்பதை சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். அஜித்குமார் முதல் கட்டமாக விசாரணையை தொடர்ந்து நவீன்குமார் அவரிடம் விசாரணை விசாரணை பண்ணுவதற்காக ரெடியாக உள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.